Welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறப்பு ஜூன் பதிமூணாம் தேதிக்கு மாற்றம் என்று கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழக பள்ளி கல்வித்துறை அறிவிச்சிருந்தாங்க. தற்போது கோடை வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பை ஜூன் பதிமூணாம் தேதி ஜூன் ரெண்டாவது வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது எழுந்துள்ளது. ஸோ எப்படியுமே நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை பணிகளுக்கு பிறகு ஜூன் பத்தாம் தேதிக்கு மேல் இரண்டாவது வாரத்தில் தான் பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கோடை மழை வந்து பெய்து வருவதனால இனி வெப்பம் வந்து அதிகரிக்க வாய்ப்பில்லை என்று பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் ஜூன் பதிமூணாம் தேதி, அதாவது ஜூன் ஆறாம் தேதிக்கு பள்ளிகள் திறக்கலாம்னு சொன்னாங்க. இப்போ வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஜூன் பதிமூணாம் தேதிக்கு மேலே ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளிகள் திறப்பு தள்ளி வைக்க கோரிக்கை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்து பார்த்தோன்னா இப்போ ரீசெண்டாக வெளியாயிருக்கு. மெயினாக வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனாலும் அது மட்டும் இல்லாமல் வெளியூர் சென்றுள்ள மாணவ மாணவிகள் ஆசிரியர்கள் மீண்டும் சொந்த மாவட்டத்துக்கு வரவர்களுக்கு ஏதுவாக ஜூன் இரண்டாவது வாரத்தில் பள்ளிகளை திறக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு வாரம் பள்ளிகளுக்கு விடுமுறை விட வேண்டும். வெயிலின் தாக்கம் காரணமாக ஜூன் பத்தாம் தேதிக்கு பதில் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் ஜூன் ரெண்டாவது வாரம் வெயிலுடைய தாக்கம் குறையாது என வானிலை மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் எதிரொலியாக மாணவர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி வெயிலின் தாக்கம் குறையும் வரை பள்ளிகளை திறக்கக்கூடாது. கூடுதலாக ஒரு வாரம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பதிமூணாம் தேதி இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா விடுமுறை அளிக்கப்பட வேண்டும் என கோரிக்கை வந்து பார்த்தோன்னா எழுந்துள்ளது. ஸோ எப்படியும் ஜூன் பத்தாம் தேதி தான் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் ஜூன் ஆறாம் தேதியே வந்து திறக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் பட்சத்தில் மாணவ மாணவிகளோட உடல்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படும். மாணவர்களோட உடல்நிலை கருத்தில் கொண்டு மீண்டும் பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு, அதாவது ஜூன் பதிமூணாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் என்று தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டட் லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. வீடியோ இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவனாசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.